Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. நாளைக்கு தை கிருத்திகை. தை கிருத்திகை பற்றி கந்தபுராணம் கூறும் கிருத்திகை விரத முறையை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ முருகப்பெருமானின் அருள் வரலாற்றை கூறும் உன்னதமான நூல் கந்தபுராணம். இந்நூலில் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் முருகனின் முக்கிய விரதங்களில் ஒன்றான கிருத்திகை விரதம் எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பாடி அருளியுள்ளார். ஒருமுறை நாரத முனிவர் விநாயகப் பெருமானை வேண்டி கந்தனை வேண்டி வழிபட விரதம் கொள்ள உகந்த நாள் எது, அந்த விரதம் எவ்வாறு மேற்கொள்வது என கேட்டார். அப்பொழுது ஸ்ரீ விநாயகர் சொன்னார், முன்னவன் அதனை கேளா முழுதொருள் புரிந்து நோக்கி அன்னது பெரிதின் திண்ணம் ஆறுமா முகத்து நம்பி பொன்னடி வழிபாடாற்றி பொருவில் கார்த்திகை நாள் நோன்பை 12 வருடம் காரும் பரிவுடன் புரிதி என்றான். நாரதனே, ஆறுமுக சிவமாகவும் 6 முகங்களை கொண்ட நம்பியான கந்தனின் திருவடிகளை மனதார போற்றி நிகரில்லாத கிருத்திகை நட்சத்திர நாளில் இவ்விரதத்தை 12 ஆண்டுகள் அன்புடன் மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு விரதம் மேற்கொள்வோர் விரும்பியதை அடைவது திண்ணம் என்று சொன்னார். இதனை கேட்ட நாரத முனிவர் இவ்விரதத்தை நான் மேற்கொள்வேன் என்று பூவுலகிற்கு வந்தார். வந்து நாரதன் வினவி ஈது நான் புரிந்திடுவன் என்னா பாருலகதனில் வந்து பரணினால் அபாரணத்தில் ஓர் பொழுது உணவு கொண்டே ஒப்பில் கார்த்திகை நாள் தன்னில் வீரவேல் தடக்கை அண்ணல் விரதத்தை இயற்றல் உற்றான். அதன்படி கிருத்திகைக்கு முதல் நாளாகிய பரணி நாளில் ஓர் பொழுது உணவு கொண்டு மறுநாள் தமக்கு நிகரில்லாத கார்த்திகை நாளில் முழுமையாக உபவாசம் விரதம் மேற்கொண்டு வீரவேல் பெருமானாகிய கந்த கடவுளை போற்றி வந்தார். இவ்வாறு கிருத்திகை நாளில் நித்திய இயம நியமங்களை முடித்து ஐம்புலன்களை அடக்கி குமரனின் திருவடிகளை தலைமேற்கொண்டு போற்றி அப்பெருமானின் புராணங்களை பாராயணம் செய்தும் கேட்டும் உணர்ந்தும் வந்தார். கிருத்திகை அன்று இரவு தருப்பை பாயில் கிடந்து முருகன் திருவடியே சிந்தையாக கொண்டு இரவு முழுதும் உறங்காது இருந்தார். அந்த நாள் சென்ற பின்னர் ரோகிணி உடைந்த காலை சந்தியா நியமம் எல்லாம் சடக்கென முடித்துக்கொண்டு கந்தவேல் செம்பொன் தண்டைக்கான் முறை வழிபட்டேத்தி வந்த மாதவர்களோடும் பாரணம் மகிழ்ந்து செய்தான். இதன்படி கிருத்திகை நாள் இரவு முழுவதும் உறங்காது இருந்து மறுநாள் ரோஹிணி நாளில் அதிகாலை அன்றைய சந்தி நியமங்களை எல்லாம் முடித்துக்கொண்டு தண்டையும் சலங்கையும் உடைய முருகப்பெருமானது திருவடி மலர்களை வணங்கி பின் தம்மோடு வந்த அன்பர்களோடு பாரணம் செய்தார். பாரணம் என்பது உபவாசம் இருந்து விரத முடிவில் உண்ணுதல். பாரணம் முடிந்த அன்று பகல் பொழுது உறங்காமல் இருக்க வேண்டும். விழியோடு இமை கூடாமென் வெய்யவன் குடப்பால் வீழும் பொழுதென விருந்து மற்றை புறத்துள செயலும் போற்றி அழிவரு விரதம் இவ்வாறு ஆறிரு வருடம் இயற்றி எழுவகை முனிவோருக்கும் ஏற்றமாம் பதத்தை பெற்றான். இதன்படி ரோஹிணி நாள் பாரணமன்று பகலில் விழித்திருந்து சூரியன் மேற்கு திசையில் மறைந்த பின் சாயங்கால நியமங்களை பூர்த்தி செய்து முருக வழிபாடோடு இவ்விரதத்தை பூர்த்தி செய்தார். இவ்வாறு அழிவற்ற கிருத்திகை விரதத்தை 12 ஆண்டுகள் மேற்கொண்டு எழுவகை முனிவர்களுக்கும் மேலான பதவியை நாரதர் பெற்றார். இவ்வாறு கிருத்திகை விரதம் விதிப்படி கொண்டு மூன்று உலகங்களில் உள்ள விரும்பும் பேறுகளையும் புண்ணியத்தையும் நம்மால் அடைய முடியும். கந்தபுராணம் கூறும் விதிப்படி கிருத்திகைக்கு முதல் நாள் பரணியில் ஒரு பொழுது உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். கிருத்திகை அன்று முழு உபவாசம் இருக்க வேண்டும். அன்று இரவு உறங்காமல் இருக்க வேண்டும். கிருத்திகையின் மறுநாள் ரோஹிணியில் அதிகாலை பாரணம் கொண்டு பகல் பொழுது உறங்காமல் இருந்து மாலையில் முருகனை வழிபாடு செய்து விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என 3 நாள் விரதமாக இருக்க வேண்டும். இவ்வாறு கந்தபுராணம் கூறும் விதிப்படி நாம் அனைவரும் விரதமிருந்து முருகப்பெருமானினுடைய அருளை அடையலாம். நாரதர் போல் எல்லா சிறப்பும் பெறலாம். இதுபோல ஆன்மீக கதைகளையும் ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.